9ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 1 பயிற்சி 1.2 ரெண்டாவது கணக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பின்வரும் கணங்களில் எவை முடிவுறு கணம், எவை முடிவுறா கணம் என கூறுக. சரியா? இப்போ முடிவுறு கணம்னா என்னன்னு தெரியணும், முடிவுறா கணம்னா என்னன்னு தெரியணும். ஒரு கணம் நம்மளுக்கு ஒரு இடத்துல முடிஞ்சிருக்கு அப்படின்னா அதை நம்ம முடிவுறு கணம்னு சொல்லுவோம். ஓகேவா? ஒரு கணம் வந்து நம்ம முடிவே இருக்காது, அது கண்டினியூ அப்படி தொடர்ச்சி போயிட்டே இருக்கிற அதை முடிவுறா கணம் நம்ம சொல்லுவோம். சரியா? இப்போ நம்ம அதில் 4 கேள்வி இருக்குது, அதை ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கணக்கு, தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களில் கணம். தமிழகத்தில் நம்மளுக்கு எத்தனை மாவட்டங்கள் இருக்குன்னு தெரியும், அப்படி தானே? அப்போ அது வந்து நம்மளுக்கு ஒரு அந்த மாவட்டத்தை நம்ம எண்ணி நம்மளால் சொல்ல முடியும் அப்படின்னா அது என்னது? முடிவுறு கணம். இது அப்போ ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு ஆன்சர் முடிவுறு கணம். செகண்டு, ஒரு புள்ளி வழி செல்லும் நேர்கோடுகளின் கணம். இப்போ ஒரு புள்ளி வைக்கணும், நம்ம இப்படி நிறைய எண்ணற்ற கோடுகள் நம்ம போட்டுகிட்டே இருக்கலாம். அப்போ அதுக்கு வந்து என்னது? முடிவுறா கணம் வரும். சரியா? ஏன்னா நம்மளுக்கு நிறைய கோடுகளை நம்ம நேர்கோடுகளை போட்டுகிட்டே இருக்கிறதுனால இது வந்து என்னென்னா முடிவுறா கணம். The A is equal to x such that x belongs to capital Z மற்றும் x less than 5. ஓகேவா? இது முடிவுறா கணமா முடி உரா கணமான்னு நம்ம பார்க்கணும். முடி உரு கணமா முடி உரா கணமான்னு நம்ம பார்க்கணும். இப்போ பாருங்க, இதில் வந்து நம்மளுக்கு முடிகிற நம்பர் தான் நம்மளுக்கு தந்திருக்காங்க. ஸ்டார்டிங் நம்பர் தெரியாது, ஏன்னா இது முழுக்கள், நம்மளுக்கு மைனஸ் வேல்யூவும் வரும் ப்ளஸ் வேல்யூவும் வரும். அப்போ இது நம்மளுக்கு வந்து எங்கே தொடங்குற எண்ணுன்னே நம்மளுக்கு தெரியாது. ஓகேவா? தொடங்குற எண்ணு தெரியாது, நம்மளுக்கு முடிகிற எண் தந்திருக்காங்க. என்ன தந்திருக்காங்க? எக்ஸ் லெஸ் தென் 5னா 5 விட எக்ஸ் சின்ன எண்ணுன்னு தந்திருக்காங்க. அப்போ 5 விட எக்ஸ் சின்ன எண்ணா 4 வர. இப்போ நம்மளுக்கு இங்கே வந்து எண் வந்து நமக்கு இந்த பக்கமாக முடிவே இல்லாமல் போயிட்டே இருக்கிறதுனால இது என்ன கணம் அப்படின்னா முடிவுறா கணம். அடுத்தது B is equal to x such that x square minus 5x plus 6 is equal to 0, x belongs to capital N. B is equal to x square minus 5x plus 6 is equal to 0. சரியா? இப்போ இது என்னன்னா ஒரு இருபடி சமன்பாடு. X square minus 5x plus 6 is equal 0ங்கிறது ஒரு இருபடி சமன்பாடு. இப்போ இந்த இருபடி சமன்பாடுக்கு எக்ஸோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அது நம்ம முடிவுறு கணமா முடிவுறா கணமா நமக்கு தெரிஞ்சிடும். இதுக்கு கூட்டல் பலன் பெருக்கல் பலன் கண்டுபிடிக்கிறோம். கூட்டல் பலன்னா எக்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர் -5, பெருக்கல் பலனுங்கும் போது 6. இப்போ ரெண்டு காரணி என்ன அப்படின்னா நம்மளுக்கு 3 2 6. கூட்டல் பலனில் மைனஸ் குறி இருக்கலாம், ரெண்டு இதுலேயே மைனஸ் குறி போடணும். போட்டுட்டு இங்கே by x by x, x minus 3 x minus 2 is equal to 0. இப்போ இதுலேருந்து x minus 3 is equal to 0, x minus 2 is equal to 0. இது x is equal to 3, x is equal to 2. இப்போ நம்மளுக்கு இதனுடைய எக்ஸுக்கான வேல்யூ நம்மளுக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ இது என்ன கணமாக இருக்கும்? முடிவுறு கணம். முடிவுறு கணம்.
அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.